அனைவருக்கும் வல்லம் சண்முகத்தின் அன்பு வணக்கம். இந்த திருக்குறளை பற்றி நான் இப்போ கண்டினியூவாக பேசிட்டு வந்துட்டு இருக்கேன். ஒரு முக்கியமான தகவலை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டு இது சம்மந்தமாக கண்டினியூ பண்ணலான்னு நினைக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருக்குறள் வந்து திருவள்ளுவர் ஒரு தெய்வ புலவர், ஒரு முனிவர், ஒரு சித்தர். அவர் ஏதோ தமிழில் ஏதோ செய்யும் மாதிரி ஏதோ பாட்டு எழுதி விட்டார் என்று தான் நிறைய பேர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அல்ல, அவர் ஒரு சித்தர். அவர் மக்களின் வாழ்வியல் வாழ்வியலுக்கு என்னென்ன தேவையோ எல்லாவற்றையும் அவர் பாடியிருக்கிறார். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த தமிழ் குடி எந்த அளவுக்கு அறத்தோடும் இன்பத்தோடும் பொருள்களோடும் தர்ம நியாய நீதியோடும் நடந்திருக்கிறார்கள், வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை முதன் முதலாக பதிவு செய்து திருக்குறளில் கொடுத்திருப்பவரே திருவள்ளுவர் தான். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். வாழ்வியல் வந்து இல்லறம் துறவரம் இரண்டை பற்றி மிக அருமையாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் திருக்குறளை தவிர வேறு எதிலும் தெரிந்து கொள்ள முடியாது. வேற எங்காவது உபன்யாசத்தில் ஒருவருக்கு ஒருவர் கருத்து வேறுபாடுகளில் பேசுவார்கள். உண்மையான இல்லறம் என்றால் என்ன, உண்மையான துறவரம் என்றால் என்ன, அன்புடைமை என்றால் என்ன, அறிவுடைமை என்றால் என்ன, எப்படியெல்லாம் தமிழர்கள் வாழ்ந்தார்கள் என்பதை அவர் பதிவிட்டு இருக்கிறார். அதை முதலில் நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். திருவள்ளுவர் சாதாரண ஆள் கிடையாது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அவர் எழுதியிருக்கிறார் என்றால் அதற்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கலை கலாச்சார பண்பாட்டோடு வாழ்ந்த இனம் தமிழினம். அதைத்தான் அவர் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறார். ஸோ அதுக்காக தான் நான் வந்து உங்கள்கிட்ட ஒரு சிலதை அவரை பற்றி சொல்லணும். அவர் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் பாடினாலும் எல்லா குறள்களிலுமே ஒரு அடிநாதமாக ஆன்மீகம் இருக்கும், ஒரு தெய்வீகம் இருக்கும், ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி கண்டிப்பாக. அது அந்த த்ரெட்டில் தான் அந்த மாலைகள்லாம் கோக்குறார். அறத்துப்பால்ங்கிற ம மலர்கள், பொருட்பால், இன்பத்துப்பால்ங்கிற எல்லா மலர்களையும் இந்த ஆன்மீகம் ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிற த்ரெட்டில் தான் அவர் மாலையாக கட்டியிருக்காரு. ஒன்றும் இல்லை, இந்த புதல்வரை பெறுதலில் பாருங்க, இது அறத்துப்பாலில் கொண்டிருப்பாரு. அவ்வளோ இன்பம் அவர். அவர் இன்பத்து பாலில் வைக்கணும், இதை அதை இங்கே வச்சிருப்பாரு. பிள்ளைங்க இருக்கிறது தான், பிள்ளைங்கள் பெறுறது தான் மனிதனுடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய லட்சியமே. மிகப்பெரிய பேர், பதினாறு பேர்கள் இருந்தாலும் கூட மக்கட்பேர் தான் ரொம்ப சுவையானது, உயர்ந்தது, மேன்மையானதுங்கிறார். அந்த குழந்தை சொல்லும் அந்த தீண்டுனா உடலுக்கு இன்பம், அதனுடைய சொற்கள் கேட்டால் செவிக்கு இன்பங்கிறார். என்னையா குழல் இனிது, யாரெல்லாம் என்ன இனிது, குழந்தையினுடைய மழலை சொல் தானே இனிது அப்படிங்க கூடியவர் எவ்வளவு ஒரு ஆனந்தப்படுறார் தெரியுங்களா. அந்த புதல்வர் அவர் திருக்குறள்ல பார்த்தீங்கன்னா இந்த புதல்வரை பெறுதல்ங்கிற அதிகாரத்துல அவருடைய துடிப்பும் அவருடைய ஆதங்கம் அவருடைய மகிழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு புலப்படுங்க. ஒரு பெரிய டைரக்டர் அவர், பெரிய திரைக்கதை ஆசிரியர், சுச்சுவேஷன் கிரியேட்டர், கதாசிரியர், டைரக்டர், இன்னும் காட்சிப்படுத்துறதுல ஒளிப்பதிவு எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஆளுங்க. நீங்க ரசிக்கணும்.
இந்த புதல்வரை பெறுதல்ங்கிற அதிகாரத்தில் ஒரு ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி பண்ணியிருப்பாருங்க. அதை பற்றி நாளைக்கு சொல்கிறேன் நான் உங்களுக்கு. மூன்று பேர், தாய், தகப்பன், மகன். இதுதானே குடும்பம். இந்த தாய், தகப்பன், மகன் மூன்று பேர் எப்படிங்கிறத அட்டகாசமாக கேரக்டரைசேஷன் பண்ணியிருப்பார். நீங்கள் உலக இலக்கியத்தில் எங்கேயுமே பார்க்க முடியாது. அப்பா எப்படி, அம்மா எப்படி, மகன் எப்படி. உலக இலக்கியத்தில் எங்கே பார்த்துருந்தீங்கன்னா நான் சவாலாக சொல்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன். ஸோ அவ்வளவு சிறப்பு மிக்கது இந்த திருக்குறள். சிறப்பு மிக்கவர் திருவள்ளுவர், அவர் தெய்வ புலவர் என்று கூறி நாளைக்கு தொடங்குவோம். வணக்கம்.